Chicken, mutton, fish, egg. Diabetic patients எதெல்லாம் எடுக்கணும், எதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். டயபெட்டிக் பேஷண்டா இருக்கிறாங்க, நார்மலான பர்சன்ஸா இருந்தாலுமே கூட புரோட்டீன் வந்து ரொம்பவே முக்கியம். புரோட்டீன் ரொம்ப ரொம்ப ரிச்சா இருக்கிறது வந்து நான்வெஜ்ல தான். இப்போ வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாம். சிக்கனா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், எக்கா இருக்கட்டும், தாராளமா எடுத்துக்கலாம். ஆனா எப்படி எடுக்கணும், எப்படி எல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்ப்போம். எக்ல வந்து மஞ்சக்கரு வந்து எடுக்கக்கூடாது, வெள்ளைக்கரு எடுத்துக்கலாம். வெள்ளைக்கருமே ஒரு நாளைக்கு 2-3 கூட எடுத்துக்கலாம் மஞ்சக்கருக்கு பதிலா. சிக்கன் வடி பார்த்தோம் அப்படின்னா நாட்டுக்கோழியா இருந்ததுன்னா ரொம்ப பெட்டர். நாட்டுக்கோழியுமே குழம்புல இருக்கிற மாதிரியோ இல்லைன்னா ஒரு சூப்பாவோ எடுத்துக்கிறது நல்லது. ஃப்ரை பண்ணது, டீப் ஃப்ரை பண்ணது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறணும். ஃபிஷ்ஷில் பார்த்தோம் அப்படின்னா பொடி மீன்கள், அதாவது சின்ன மீன்கள் சொல்லுவோம், அது வந்து இந்த சால மீன், ஐல மீன், இந்த மாதிரியான சின்ன சின்ன ஃபிஷ் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சின்ன சின்ன ஃபிஷ்ல தான் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து ரொம்பவே ரிச்சா இருக்கும். ஸோ அது வந்து எடுத்துக்கோங்க. மற்றபடியான பெரிய மீன்களை விட சின்ன மீன்கள் ரொம்பவே குட். மட்டன் பீஃப் சுத்தமா அவாய்ட் பண்ணிக்கிறணும். ஏன்னா மட்டன் பீஃப்ல வந்து அதிகமான அளவு ஃபேட்டும் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறணும். மற்றபடியான இந்த சிக்கன், எக், ஃபிஷ்ல நீங்க நான் சொன்ன மாதிரியான முறைகளை எடுத்தோம் அப்படின்னா டயபெட்டிக்கு புரோட்டீனோட லெவல் ரொம்பவே மெயின்டைன் ஆகும்.